Praise the Lord. இன்றைய நாளுக்கான தேவ வார்த்தை யோவான் பதினாலு பதினாலு. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். வாங்க, இந்த வசனத்தின் மூலமாக நம்ம வாழ்க்கையில் தேவன் நம்ம கூட என்ன பேசுகிறாருன்றதை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வசனம் பாருங்க. தேவன் நமக்கு ஒரு வாக்குறுதி மாதிரி தரார். எப்படி? நம்ம தேவனுடைய நாமத்தினால எதை கேட்டாலும் அது நமக்கு கிடைக்கும்னு உள்ள விஷயம். அது எப்படி? இது ஒரு திறந்த கதவு போல, ஒரு அழைப்பு போல. நீங்கள் எதற்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அதை அவருக்கு முன்னாடி வைங்க, அவர்கிட்ட சொல்லுங்க. என் நாமத்தில் கேட்பது என்றால் என்ன? இது ஒரு எப்படி சொல்றதுக்கு ஒரு அழகான ஃபார்முலா மாதிரி. எப்படி? என் நாமம் என்றால் என்ன? அவரது மனதுக்கேற்றவைகளை கேட்பது, அவர் மேல் நம்பிக்கை வைத்து கேட்பது, அவருடைய அதிகாரத்தை நம்பி கேட்பது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு குழந்தை ஒரு அப்பா கிட்ட ஒரு விஷயம் கேட்டே இருக்கு. அந்த அப்பாவுக்கு தெரியும் நம்ம குழந்தைக்கு எந்த நேரத்தில் அது கொடுக்கணும், அது தேவையா, எது கொடுத்தா பெஸ்ட்டாக இருக்கும்னு உள்ள விஷயத்த அப்பா பார்த்து கண்டிப்பாக அது செய்வார். செய்யாமல் இருக்கவே மாட்டார். அவருக்கு தெரியும் நேரம், காலம், பொருத்தமானது எல்லாத்தையும் பார்த்து நல்லது செய்வார். நம்ம பிதாவும் அப்படிதான். நம்ம அவர் நாமத்தில் கேட்கும்போது நமக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பாக அவர் செய்வார். அதே மாதிரி ப்ரேயர் பண்ணுறது எப்படிலாம் நம்ம ப்ரேயர் பண்ணுறோம் யோசிச்சு பாருங்கள். சில நேரம் நம்ம அழுதுகிட்டே ப்ரேயர் பண்ணுறோம், சில சில மனசுலேயே சொல்லிக்கிட்டே ப்ரேயர் பண்ணுறோம், சில சில சோர்ந்து இருக்கிற ஏசப்பா ஏன் என் வாழ்க்கை இப்படி நடக்குதுன்னு ப்ரேயர் பண்ணுறோம். ஆனால் ஒன்றே ஒன்று நினச்சி போகிறதுக்கு மறக்காதீங்க. நீங்கள் அழுத எப்படி ஜெபம் பண்ணாலும் தேவன் கேட்பார். அவர் நாமத்தில் நீங்கள் அவர் நம்பிக்கை ஜெபம் பண்ணாரும் ஏசப்பா அதை கேட்டு அதுக்கு பதில் தரவராக இருக்கார். நம்ம தேவன் ஒரு எப்படி சொல்ல ஒரு அதிசயமான தேவன். ஆ இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லித்தரேன். ஒரு பெண் இருந்திருக்காங்க. அவங்க வந்து அவங்களுக்கு வந்து எல்லாத்துலேயும் தோல்வி, குடும்பத்தில் தோல்வி, வேலையில் தோல்வி, குடி குடும்பம் வந்து பிரியிற நிலைமையில இருந்திருக்கு, வாழ்க்கை ஃபுல்லாக குழப்பத்தில் இருந்திருக்கு. அப்போது ஒரு நாள் அவங்க ரொம்ப மனம் உடஞ்சி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அன்னைக்கு தான் அவங்க ஏசப்பாட்ட கேட்டிருக்காங்க. எப்படி கேட்டாங்கன்னா, ஏசப்பா எப்படியாவது எனக்கு ஒரு வாழ்க்கையை கெட்டி தாங்க, என்னுடைய வாழ்க்கை உடஞ்சி போயிருக்கு, என் வாழ்க்கையை மீண்டும் கட்டி எழுப்புங்க, அதுக்கு உதவுங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சில வாரங்கள்லேயே அவளுக்கு வேலை கிடச்சிருக்கு, வீட்டில் சமாதானம் மீண்டது, அவளுடைய மனம் அமைதி அடைந்தது. அவங்க சொன்ன ஒரே வார்த்தை இது மட்டும்தான், நான் கேட்டேன், இயேசு செய்தார்.
அப்போ பாருங்க, நம்ம வாழ்க்கையில் எப்படிலாம் கஷ்டம் இருக்குது? நோய் இருக்கா? வேலை வாய்ப்பு இல்லையா? வீட்டுக்கான ஆசையா? குடும்பத்தில் சமாதானமா? பயமா? மன அழுத்தமா? இன்று உங்கள் தேவையை இயேசுவின் நாமத்தில் சொல்லி அவர்கிட்ட கேளுங்க. அவர் பெயரை சொன்னா நடக்காத ஒரு விஷயமுமே கிடையாது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, நம்ம எவ்வளோ நம்ம இந்த உலகத்தில் இருக்கிற மனுஷங்களோட பேரை சில இடத்துலலாம் யூஸ் பண்ணுறோம். நான் இவங்க சொந்தக்காரங்க அப்படின்னா நமக்கு தெரியும், இந்த நம்ம அவங்க பேரை சொன்னால் இந்தந்த இடத்துல காரியம் நடக்கும். அப்போது நம்மளை உண்டாக்கின ஒரு பேரை சொல்ல ஆரம்பித்து பாருங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே மாறும். அவர் நாமத்தில் கேட்க தொடங்குங்க, உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே இப்படி அற்புதம் அதிசயமாக இருக்கும். ஃபஸ்ட்டு விசுவாசத்தோடு கேட்கணும், நம்பிக்கையாக கேட்கணும். அவர் நாமத்தில் நான் கேட்குறேன், என் வாழ்க்கையில் நடக்கும்னு சொல்லி கேளுங்க, மாறும். ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஏசப்பா, இந்த நாளுக்காக நன்றி. எவ்வளோ பேர் கிடைக்காத நேரத்தை எங்களுக்கு தந்திருக்கீங்க, அதுக்காக ஸ்தோத்திரம். அப்பா, இந்த நாளில் யாரெல்லாம் ஏசப்பா உங்ககிட்ட உங்கள் நாமத்தை சொல்லி எதெல்லாம் கேட்குறாங்களோ அது எல்லாத்தையும் வாய்க்க பண்ணுங்க. அனைவர் கூட இருங்க ஏசப்பா, பெரிய காரியங்களை செய்யுங்க. அவங்களுக்கு எல்லாவற்றிலையும் நல்ல ஒரு விடுதலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுங்க. நீங்கள் அவங்க கூடயே இருங்க, வழி நடத்துங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. மீட்பு மூலம் சிறிய ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் நல்ல பிதாவே, ஆமேன்.